மணக்க மணக்க meen kulambu ஒரு சொட்டு கவுச்சு வாடை இல்லாமல் வாங்க எப்படி ரொம்ப டேஸ்டியாக தெருவே மணக்கிற மாதிரி செய்யலான்னு பார்த்துடலாமா? அதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன செய்றீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து நறுக்கின வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வேற அளவுக்கு நறுக்கின வெண்டைக்காய் சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட வெங்காயம் தக்காளி மிக்சியில் அரைச்சி வச்சிருக்கீங்க, அதை உள்ள சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கீரை கத்திரிக்காய் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு இடையில மீனில் வந்து கொஞ்சமாக உப்பும் எலுமிச்சைப்பழம் சாறும் ஊற்றிட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சிங்கன்னா மீன் கவுச்சி இல்லாமல் இருக்குங்க. அது அப்படியே ஊறட்டும். இதுக்கிடையில புளி ஊற வச்சிருக்கீங்க, அது ஒரு பக்கம் ஊறிக்கிட்டு இருக்குது. இந்த நல்ல மசாலா ஃபுல்லாக வதங்கி வந்த பிறகு மல்லித்தூள், மஞ்சள் தூள், மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா புளியை 2 தண்ணியாக கரைச்சி வச்சிருக்கீங்க. அந்த தண்ணி புளியை முதல்ல சேர்த்துட்டு இதுக்கு தக்காளி பழம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கெட்டியான புளியை கொஞ்சமாக சேர்த்துட்டு இதில் உப்பு, உரப்பு, புளிப்பு எல்லாம் போதும் பார்த்துட்டு நல்லா 15 நிமிஷம் நல்லா மூடி போட்டு கொதிக்க விடுங்க. மசாலா வடை எல்லாம் போனதோட நீங்கள் அழகாக ஊற வச்சிருக்க மீன் இருக்குல்ல, நல்லா கழுவிட்டு நல்லா இதில் என்ன செய்றீங்கன்னா மீனை உள்ளே போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு இது கூட தேங்காய் சேர்த்து நல்லா மல்லியில போட்டு இறக்குனீங்கன்னா கம கம மண மணன்னு இருக்கக்கூடிய meen kulambu சூப்பராக தயாராகிட்டு. மீன் லைக் பண்ணுங்க.